ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. நூற்றி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு நாள்தோறும் தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்து அதிக பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்நிலையில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் கார்த்திகை பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இதில் அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் இருக்கும். அதன் காரணமாக அடிப்படை வசதிகளை செய்திட நகராட்சி நிர்வாகம் இரண்டு மாதங்களுக்கு சுங்க வரி வசூல் செய்ய நகராட்சி நிர்வாகம் பொது ஏலம் விடுவது வழக்கம். தற்போது ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவிலுக்கு பக்தர்கள் சென்று வர வசதியாக தமிழக அரசு கம்பி வட ஊர்தி தொடங்கியுள்ளது. இதனால் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் வருகின்றனர். இந்நிலையில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரவும் நகராட்சி நிர்வாகத்திற்கு வருவாய் ஏற்படுத்தும் விதமாகவும் சோளிங்கர் நகராட்சி நிர்வாகம் ஓராண்டுக்கான சுங்க வரி வசூல் செய்ய பொது ஏலம் விடப்பட்டது. இதில் ஏலத்தொகையாக இருபத்தி ஐந்து லட்சம் ஏலம் துவங்கப்பட்டு பின்னர் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு லட்சத்து ஏழாயிரம் ரூபாயில் ஏலத்தொகை போனது. அதனைத் தொடர்ந்து பேசிய ஆணையர் கன்னியப்பன், கம்பி வட சேவையால் பக்தர்கள் அதிக அளவில் வருகின்றனர். அதனால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அடிப்படை வசதிகள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நகராட்சிக்கு வருவாய் ஏற்படுத்தும் வகையில் சுங்கவரி பொது ஏலம் விடப்பட்டது. ஏலம் எடுத்தவர்கள் நிர்ணயித்த பணத்தொகையை வசூலிக்க வேண்டும். மீறும் பட்சத்தில் ஏலத்தின் நிபந்தனைகள் படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். தொடர்ந்து பக்தர்களுக்கான சிறப்பான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படும் என தெரிவித்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.